ஒரு பொருளும் தன்னிலே தீட்டுள்ளதல்லவென்று கர்த்தராகிய இயேசுவுக்குள் அறிந்து நிச்சயித்திருக்கிறேன் என்று அப்போஸ்தலன் பவுலை எழுத வைத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அறியாமை அகலட்டும். ஆப்பிரிக்கா தேசம் டேவிட் லிவிங்ஸ்டன் என்ற மாபெரும் மிஷினரியை இழந்து தவித்த சமயம் அது. ஆப்பிரிக்காவிற்கு செல்லவோ ஆட்கள் இல்லை. அர்ப்பணம் செய்தார் மேரி ஸ்லேசர். கலபார் நதி, அதாவது இன்றைய நைஜீரியா. மனிதர்கள் மனிதர்களாகவே இல்லை. வாழ்க்கைக்கான சட்டமில்லை, வாழ்க்கை முறையும் இல்லை. மூட பழக்க வழக்கங்கள் மலிந்து கிடந்தன. அந்தோ பரிதாபம்! இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தாள் ஓர் தாய். குழந்தைகளின் உடல் ஈரம் காய்வதற்கு முன்னே கொடூரன் ஒருவனின் கை மூர்க்கமாய் பாய்ந்து மெல்லிய வாய் திறந்து குழந்தைகள் அழும் முன்னே அவைகளின் தலைகளை துண்டித்து எறிந்து விட்டான். சோகத்தின் மேல் சோகம் மீண்டும் தொடர்ந்தது. அழுவதற்கு கூட கண்ணீரற்ற அத்தாய் வீட்டை விட்டு காட்டிற்கு விரட்டப்பட்டாள். தனிமையில் அவள் வேதனைப்பட்டாள். காரணம், இரட்டை குழந்தைகள் பிறந்தால் அவை தீய சக்திகள் மூலம் பிறந்தவை என்பது அவர்களின் நம்பிக்கை. என்ன அறியாமை இது! மேரியின் கண்கள் சிவந்தன. யுத்த வீரனைப் போல உள்ளத்தில் வீறு கொண்டு எழுந்தாள். கிறிஸ்துவின் அன்பு அவரை உந்தி தள்ளியது. வீடு வீடாய் சென்று உண்மை செய்தியை உற்சாகமாய் நைஜீரியாவில் உரைத்தாள். மக்களின் அறிவு கண்களை திறந்தாள். இரட்டை குழந்தைகளாக பிறந்த அனைவரையும் காப்பாற்றினாள். ஆப்பிரிக்காவின் வெள்ளை ராணி மா என்று அன்புடன் அழைக்கப்படும் மேரி ஸ்லேசர் 13-1-1915 தான் காப்பாற்றிய இரட்டை குழந்தைகளை சூழ்ந்திருக்க இறைவன் பாதம் சரணடைந்தார். அன்பரே, அறியாமை என்னும் இருளை அகற்ற முன்வருவோமா? நான் அங்கு போய் அதை நிறுத்தாவிடில் அங்கே அதிக இரத்தம் சிந்தப்பட்டு அநேகர் கொல்லப்படக்கூடும் என்று மேரி ஸ்லேசர் மிஷனரியாக புறப்பட்ட காலம். அன்புள்ள ஆண்டவரே, கனிவுள்ள கண்களை எனக்கு தாரும், அறியாமை என்னும் இருள் அகற்ற ஆற்றல் தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.